மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் வட்டம் தனக்கன்குளம் கிராமத்தில் அமைந்து அருள்பாலித்து கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அய்யனார் மற்றும் அம்மச்சியார் திருக்கோவில் புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. கோவிலின் ஐந்து முதன்மைக்காரர்களான பெரிய நாட்டாண்மை நல்லு, சின்ன நாட்டாண்மை செல்வமூர்த்தி, மூன்றாவது முதன்மை தென்னரசு, பெரியதேவர் ராஜாங்கம், சின்னதேவர் கண்ணன் ஆகியோர் தலைமையிலும், தனக்கன்குளம் கிராமம் பொதுமக்கள் மற்றும் விழா உறுப்பினர்கள் ஆகியோர் முன்னிலையில் சிவாச்சாரியார் சேவற்கொடியோன் வேத மந்திரங்கள் முழங்க எடுத்துவரப்பட்ட புனித நீரானது கோபுர கலசத்தில் ஊற்றி கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அதிமுக மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் திருப்பரங்குன்றம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ராஜன் செல்லப்பா கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கோயில் நிர்வாகம் சார்பாக மரியாதை செலுத்தப்பட்டது. ஜே அனிதா மருத்துவமனை சார்பாக மருத்துவமனையின் நிறுவனர் டாக்டர் மாய பாண்டியன் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜெயச்சந்திரன், கோட்டைக்காளை புறநகர் கிழக்கு மாவட்ட துணைச் செயலாளர் சந்திரன், மேலூர் ஒன்றிய செயலாளர் பொன் ராஜேந்திரன், இளையசாமி, விளாச்சேரி செழியன், மணி பாண்டி, பஜீர், தனபாண்டி, தனிக்கொடி மற்றும் மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், குடும்பத்தினர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என பலர் உடன் இருந்தனர். இந்த அன்னதானத்தில் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.